கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து மோசே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறார் வந்து யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நாளைக்கு நான் மலையுச்சிலே தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்துக்கொண்டு நிற்பேன் என்று அங்கே அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். அதான் நாங்கள் மூன்று காரியம் அதில் இருக்கிறது. அந்த முதல் காரியம் நாளைக்குன்னு சொல்லுகிற அந்த வார்த்தை, அதான் நாங்கள் கட நேற்று நாங்கள் பார்த்து நாங்கள் நாளைக்குன்னா அதை என்ன அர்த்தம்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் எப்படி இயேசு பார்த்தீங்கன்னா பிதாவின் சித்தத்தை செய்து பாருங்க அவர் மூன்றாம் நாளில் நிறைவடைந்தது போல, அப்படியாக நாம் தேவனுடைய மனுஷனாக மாறின பிற்பாடு வந்து நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் இஷ்டத்துக்கு நாம் ஊழியம் செய்யாதபடிக்கு எஜமானின் அறுப்பை அறுக்கிறவர்களாக தேவனுடைய சித்தத்தின்படி அந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து பார்த்தீங்க, மற்றது அந்த உலகத்துக்கு நாம் மரித்து மற்ற நீதிக்கு நாம் பிழைத்திருந்து, அதாவது வசனத்தின்படி ஒரு வாழும் வாழ்க்கை நாம் வாழ்ந்து மறுரூபமாக வேண்டும் அல்லது கிறிஸ்துவுக்குள் நாம் மரிக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருந்த காரியம். அப்போ இந்த காரியம்தான் வந்து நிறைவடைவதென்று இயேசு அங்கே சொல்லுகிறார். அந்த காரியத்தை லூக்கா சுவிசேஷத்தை நாங்கள் பார்த்தோம். அதான் நாளைக்கு என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை, அதான் அதோடைய அர்த்தம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மலை உச்சியிலே நிற்பேன்னு சொல்லி அங்கே மோசே சொல்லுகிறார் அந்த வார்த்தை. அப்போ மலை உச்சி என்று பார்த்தீங்க, அது என்ன அர்த்தம்ண்டா அது உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து ரெண்டு உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலை மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மை ஆயிற்றுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்ப மலை உச்சி வந்து எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தேவனோடு தனித்திருப்பது. பாருங்க, தேவனோடு தனித்திருக்கும் ஒரு வாழ்க்கை, அதுதான் பார்த்தீங்க மலை உச்சி. அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. மோசே சொல்ல மலை உச்சியிலே நான் நிற்பேன் என்று சொல்லி. அப்போ ஒரு தேவனுடைய மனுஷனாக இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து எப்படி இயேசு வந்து முதலாவது வந்து அவர் தேவனுடைய சித்தத்தை செய்து அவர் மூன்றாம் நாள் நிறைவடைந்தது போல நாமும் அவருடைய சித்தத்தை செய்து ஒன்று நாம் கிறிஸ்துவுக்குள் மரிக்க வேண்டும் அல்லது நாம் மறுரூபமாக வேண்டும். அப்போ அதுக்கு நாம் வந்து ஆயத்தமாக வேண்டும். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா மலை உச்சி. அப்போ ஒரு தேவனுடைய மனுஷனாக இருக்கிறவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தேவனோடு அவன் தனித்திருக்கிற ஒரு நேரத்தை அவன் எடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் சபையாக நாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம், நல்லதுதான். ஆனால் அதே நேரம் வந்து தேவனோடு தனித்திருக்கிற நாளை நாம் நியமிக்க வேண்டும். பாருங்க, தனித்திருந்து நாம் தேவனோடு நாம் வந்து சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அதான் நாங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இயேசு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, அவர் என்ன தனித்திருக்கும்படி உயர்ந்த மலை மேல் அவர் அங்கு போனார். அதான் மலை உச்சியிலே அவர் போனார்.
அப்போ நான் தேவனோடு நான் தனித்திருந்தால்தான் நான் என்ன செய்ய மறுரூபமாவது கேட்ட விதமாக ஆண்டவர் என்னை நடத்துவார், பரிசுத்த ஆவியானவர் நடத்துவார். பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பன்னெண்டு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அதில் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றுக்கு பின்பு பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின்பு அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அப்போ இதில் என்னன்னு சொன்னா, எலியாவுக்கு தேவன் மலையிலே ஒரு காரியத்தை வந்து வெளிப்படுத்துகிறார். அதான் இந்த காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். கொஞ்சம் அதை குறித்து தியானம். இப்போ பாருங்க, முதல் காரியம் வந்து பாருங்க சொல்லப்பட்டிருக்கேன்னா, நீ வெளியே வந்து கர்த்தர் முன்பாக பர்வத் நில் என்று சொல்லி போட்டு கர்த்தர் இப்போ ப பல காரியத்தை காட்டுகிறார். அது என்னன்னு சொன்னால், அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. அப்போ முதல் காரியத்தை ஆண்டவர் வந்து எலியாவுக்கு காட்டுகிறார். என்னன்னு சொன்னால் பலத்த பெருங்காற்றை காட்டுகிறார். அப்போ அது என்ன அர்த்தம் என்றால், அந்த பலத்த பெருங்காற்று என்னென்றால், இப்பத்து இது பார்க்கும்போது முதல் காரியம் கர்த்தருக்கு முன்பாக பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. அது என்னென்றால் இப்போதைய மீடியாவை குறிக்கிறது. பாருங்க, இவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காற்றினால் தான் இந்த வேலை செய்கிறது. பாருங்க, என்டிஓ, ரேடியோவோ, நெட்வொர்க்கோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த காற்றின் மூலமாக பூமியில் இருக்கிற அந்த காற்றுகள் இருக்குது தானே. அப்போ இந்த காற்றினாலே தான் பார்த்து எல்லாம் இயங்குறது. இந்த இந்த நெட்வொர்க் எல்லாம் அப்படி தான் இயங்குறது. அப்போ டெலிஃபோன் மூலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு டெலிஃபோன் கதைக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நெட் அதாவது இந்த காற்றின் மூலமாகத்தான் இதெல்லாம் வந்து கிரியை செய்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் இந்த காற்றெல்லாம் இல்லாமல் போனால் இதெல்லாம் வந்து இயங்காமல் போய்விட்டுரும். அப்போ அந்த இதுக்கு எல்லாம் இயங்க வேணுமென்றால் காற்று தேவை. இந்த இது பூமியிலே பார்த்தீங்கன்னா காற்று தேவை. அப்போ இந்த காற்று இருந்தால்தான் இந்த காரியங்கள் எல்லாம் இயங்கும். அதே போல தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீடியாவை வைத்து தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அநேக காரியங்கள் நடக்கிறது இந்த மீடியாவை வைத்து. பாருங்க, இப்போ டெலிஃபோன் மூலமாக நாம் சில பேர் பார்த்தீங்க ஜெபிப்பார்கள். பாருங்க, இப்போ இவைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கும்போது பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெண்டி, ரேடியோ, நெட்வொர்க் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காற்றினாலே தான் இவைகளெல்லாம் இயங்குன்றது. அப்போ அந்த காற்று இல்லாட்டா இதெல்லாம் இயங்க முடியாது. அப்போ அதனால தான் இந்த காற்றை சார்ந்திருக்கிறது எல்லாம். அப்போ இதை இப்போதைய காலத்தில் பார்க்கும்போது இந்த மீடியா வந்து இன்றைக்கு பார்த்தீங்க பிரபலமாக இருக்கிறது. இன்றைக்கு மீடியா மூலமாக பல காரியங்கள் நடக்கிறது. பார்த்தீங்கன்னா மெசேஜ் நாம் கேட்கிறோம், பலவிதமான காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம், வேர்ஷிப் பார்க்கிறோம், பல காரியங்கள் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்ட்ரீமாக பல காரியங்கள் போகிறது. எல்லாம் பாருங்க, எல்லாம் மீடியா மூலமாக இன்றைக்கு அநேக காரியங்கள் நடக்கிறது. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு டெலிஃபோன் மூலமாக நாம் என்ன செய்ய, டெலிஃபோன் மூலமாக நாம் மற்றவர்களோடு நாம் ஜெபிக்கிறோம். ஸோ பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காற்றினாலே தான் நடக்கிறது இந்த காரியம். ஆனால் பிசாசு என்ன செய்வான்னு சொன்னால் அவனும் இந்த காற்றை பயன்படுத்தி பாருங்க, இன்றைக்கு வந்து அநேகரை வந்து வஞ்சிக்கிறதுக்கு ஏற்ற விதமாக இந்த மீடியாவை வந்து பிசாசும் பயன்படுத்துகிறார். அதான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லாம் வந்து இயேசுவின் நாமத்தினால் சொல்லப்படுகிறது எல்லாம் சரியா இருக்கும்னு சொல்லி நாம் வந்து எண்ணக்கூடாது. ஏண்டா பிசாசும் வந்து இன்றைக்கு அநேகரை வஞ்சிக்கிறதுக்காக இந்த மீடியாவை பயன்படுத்துகிறான். பிழையான போதனைகளை கொண்டு வந்து பிழையான காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்குள்ளே விதைக்கிறான். அப்போ இதெல்லாம் பிழையான முறையில எல்லாம் நடக்கிறது கேட்ட விதமாக பிசாசும் வந்து இந்த மீடியாவை பயன்படுத்துகிறான். அப்போ நாம் இதுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, அப்போ கிறிஸ்தவ உலகத்திலே வந்து இயேசுவின் பெயராலே பார்த்தீங்கன்னா அந்த மீடியாவை வைத்து நாம் அநேக பிழையான காரியங்களை இன்றைக்கு அநேகர் செய்கிறார்கள். அப்போ அந்த மீடியாவை பார்த்தீங்கன்னா பிசாசு வந்து தன் பக்கமாக இழுத்து இன்றைக்கு அநேகர் வஞ்சிக்கிறது கேட்ட விதமாக இன்றைக்கு வந்து பல காரியங்கள் நடக்கிறது. பாருங்க, எவ்வளோ பிழையான உபதேசங்கள் இன்றைக்கு பா பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையும் வந்து மீடியா மூலமாக வருகிறது தான், தேவனுடைய ஆரோக்கியமான வார்த்தை வருகிறது தான். அதே நேரம் வந்து பிழையான உபதேசங்களும் மற்றவர்களை குற்றப்படுத்துகிற உபதேசங்கள், மற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை சுட்டி காட்டுகிற காரியங்கள், மற்றவருடைய பலவீனங்களை பப்ளிக் பண்ணுற காரியங்கள் எல்லாம் மீடியா மூலமாக வருகிறது. இந்த காரியங்கள் இதெல்லாம் பார்த்துக்க அப்போ நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இதை சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிட்டு பாருங்க, ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. அதான் பாருங்க, அப்போ காற்றெல்லாம் நடக்கு, மீடியாலாம் நடக்குது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மீடியா அந்த காரியங்களிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த பார்க்கக்கூடியதாக இருக்கிறன்னா பிழையான உபதேசங்கள் தான் அதிகமாக வந்து அதிகமான மக்கள் அதான் விரும்பி கேட்கிறார்கள். அதிகமான மக்கள் வந்து பிழையான உபதேசங்கள், மற்றவர்களை குறித்த பிழையான காரியங்கள், மற்றவர்களுடைய குற்றங்கள், மற்றவருடைய தப்பிதங்கள் அதெல்லாம் சொல்லும் போது அதுதான் விரும்பி கேட்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆரோக்கியமான உபதேசத்தை இன்றைக்கு அநேகர் கேட்கிறது இல்லை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அநேகர் அதுக்கு வந்து டைம் எடுத்து உட்கார்ந்து கேட்பது இல்லை. ஆனால் மற்றவர்களுடைய பிழையான காரியங்கள், மற்றவருடைய ஊழியக்காரனை குறித்து குறைவாக சொல்லும் போது, அவர் வந்து ஒரு பாவம் செய்துட்டாரா அல்லது பிழையான காரியங்களை செய்துட்டாரான்னு சொல்லி அவரை பற்றி சொல்லும் போது அநேகர் உட்கார்ந்து டைம் எடுத்து அதை கேட்கிறார்கள் முழுவதுமாக. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்றே கேட்கிறதுக்கு அநேகர் வந்து இன்றைக்கு டைம் இல்லாமல் போய்விட்டது. பார்த்தீங்கன்னா அப்போ அதை அந்த காற்றிலும் பார்க்கும்போது கர்த்தர் அங்கே இருக்கவில்லைன்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த காரியத்தை பார்க்கும்போது பாருங்க, அடுத்தது வந்து பாருங்க, பூமி அதிர்ச்சி ரெண்டாவது காரியம். அப்போ பூமி அதிர்ச்சியிலே பார்க்கும்போது அது எதை குறிக்கிறதுனா ஆர்ப்பாட்டமான ஆராதனைகள். அப்போ இன்றைக்கு பாருங்க, இது அதிகமாய் காணப்படுகிறது. கிறிஸ்துவ உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டமான ஆராதனைகள் வந்து அதிகமாய் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆராதனையினால் பார்த்து மக்களை வந்து தங்கள் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இழுக்கிறார்கள், தங்களுக்கு வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கிறார்கள் இந்த ஆராதனைகள் மூலமாக. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிசாசனுடைய தந்திரங்களினாலே இன்றைக்கு வந்து இந்த காரியங்கள் நடக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இயேசுவின் பெயராலே பலவிதமான ஆட்டம் பாட்டம் அந்த எல்லாம் எல்லாம் இயேசுவின் பெயரை வச்சு தான் செய்கிறார்கள். அதான் நாங்கள் பார்க்கிறோம், மோசையில அந்த யாத்திராகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அதான் நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஆரோன் வந்து அந்த கன்றுக்குட்டியை உண்டாக்கி இருக்கும்போது அவர்கள் என்ன சொன்னால் கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்லி பாகாலுக்கு முன்பாக அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் வந்து ஆராதிக்கிறார்கள் அவர்கள். ஆனால் பேர் வந்து கர்த்தருக்கு பண்டிகை. ஆனால் செய்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து எல்லாம் ஆடம்பரமாக பாருங்க, அவர்கள் எல்லாரும் வந்து ஆட்டம் பாட்டம்னு சொல்லி அந்த கன்று குட்டிக்கு முன்பாக அவர்கள் வந்து நடனமாடி குதித்து அவர்கள் வந்து ஆராதிக்கிறார்கள் அந்த இடத்துல. அப்போ அதே மாதிரி தான் இப்பயும் நடக்கிறது. ஆனால் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பண்டிகை, ஆனால் நடக்கிறதெல்லாம் பாகாலுக்கு ஆராதனைகள். அதான் இன்றைக்கு பார்க்கிறோம். அப்போ அது பூமி அதிர்ச்சி. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பூமி அதிர்ச்சியிலும் வந்து ஆண்டவர் இயேசு அந்த தேவன் அங்கே இல்லை. அப்போ அங்கே பார்க்கும்போது அந்த பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இல்லைன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மூன்றாவது காரியத்தை எலியாவுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். என்னென்றால் அக்கினி. அப்போ அந்த அக்கினி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அக்கினி வந்து வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து பலிபீட அக்கினி சொல்லப்படுகிறது. அப்போ அது வந்து தான் கர்த்தருடைய அக்கினி. அது எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தெட்டு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். மோசே ஆரோனை நோக்கி, நீ தூப கலசத்தை எடுத்து பலிபீடத்திலிருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதன் மேல் தூபவர்க்கமிட்டு சீக்கிரமாய் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுக்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கியிருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. பாருங்க, அப்ப அந்த பலிபீட அக்கினியினால் வந்து ஜனங்களுக்குள் உண்டாகிய வாதை நிறுத்தப்பட்டது. அதுதான் கர்த்தருடைய அக்கினி. அப்ப அந்த வாதை நிறுத்தப்பட்டது. ஆனா இன்னொரு அக்கினி இருக்கு பார்த்தீங்கன்னா, அப்ப தேவனுடைய அப்ப தேவனுடைய அக்கினி வந்து நம்மை காக்கும். அப்ப முறுமுறுக்கிறவர்களை அது பட்சிக்கும். அது பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்துல எண்ணாகமத்தில் நீங்க பார்க்கலாம். அப்ப தேவனுடைய அக்கினி என்ன செய்யும்னா நம்மை பாதுகாக்கும், முறுமுறுக்கிறவர்களை அது பட்சிக்கும். அப்ப ரெண்டாவது அக்கினி பார்த்தீங்கன்னா அந்நிய அக்கினி அது சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து என்னன்னா தேவன் கட்டளையிடாத அக்கினி. அது லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூன்றுல வசனங்களை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதேமே தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள்.
அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னிடத்தில் சேருகிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கும் முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றான். பாருங்க, அப்போ இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது அப்போ ரெண்டாவது அக்கினி என்னென்றால் தேவன் கட்டளையிடாத அக்கினி. அப்போ இந்த காரியத்தை குறித்து நாளைக்கு நான் உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.